ஹாய் மக்களே, வணக்கம். Welcome back to our channel. இது பசுமை வீடு organic garden and vlog. November மாதமாக வந்துருச்சுங்க. மழையும் வந்து ஆரம்பிச்சிருச்சு. நம்ம மாடி தோட்டம் செடிகள் எல்லாமே வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதே டைமில் வந்து பார்த்திங்கன்னா மழை சீசனில் நிறைய பராமரிப்பு நம்ம மாடி தோட்டத்தில் வந்து செய்யணும். ஸோ அது மாதிரி மழை பெஞ்சு தண்ணி இல்லாமல் வந்து உங்களோட தொட்டியில் நிற்குதுன்னா அதோட ட்ரெயின் ஹோல்ஸ்லாம் செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா தண்ணி தேங்கிட்டே இருந்ததுன்னா வேர் வந்து அழுகிடும். ஸோ ரெண்டாவது வந்து பாருங்கள், என்னோட நெய் மிளகாய் செடி ஃபுல்லாகவே வந்து இந்த வாட்டி பூ வச்சுருக்கு. இது வந்து ஒரு நியூ வெரைட்டி, விதை போட்டு எடுத்து நாற்று எடுத்து வச்சது நல்லாவே வந்து வந்துட்டுருக்கு. கோகாலாம் மழையில் நனைஞ்சி வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்காங்க. ஸோ ஒன்று ரெண்டு வந்திருக்கு, அதை எடுத்துக்கலாம். அண்டு இந்த மேங்கோ பிளான்ட் எல்லாமே வந்து இந்த மாச்செடி எல்லாமே வந்து நல்லா பக்கத்துளிர்கள் விட்டு சூப்பராகவே வந்து தளிச்சு வந்துட்டுருக்கு. ஸோ இதுவும் வந்து நல்லாவே வரும்ன்ட்டு நம்புகிறேன். அண்டு நெல்லிக்காய் செடி, நெல்லிக்காய் செடியில் நெல்லிக்காய் மரம்னே சொல்லலாம். ஸோ இவங்களும் வந்து சூப்பராகவே வந்து புது இலைகள் எல்லாமே வந்து எடுத்துகிட்டு வந்துட்டுருக்காங்க. யூஸ்வலாகவே வந்து பார்த்திங்கன்னா மழை சீசனில் கண்டிப்பாக trichoderma virade வந்து மண்ணில் வந்து சேர்த்துக்கோங்க. ஏன்னா அப்போ தான் வந்து வேரல்கள் நோயிலேருந்து செடிகள் எல்லாமே வந்து பாதிப்பில் வந்து மீளும். ஏன்னா மழை பெஞ்சிட்டே இருக்கிறதுனால வேர் அழுகி போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ அதனால இந்த trichoderma virade மட்டும் ஒரு ஒரு தொட்டிலையும் வந்து ஒரு அரை அரை டேபிள் ஸ்பூன் வந்து மண்ணை சுற்றி போட்டு விட்டுருங்க, போதும். ஸோ that செடிகள் வந்து நல்லா ஆரோக்கியமாக வளரும். அண்ட் இது வந்து நம்ம மாடி தோட்டத்தில் இருக்க கத்திரிக்காய் செடி, இவங்களும் வந்து சூப்பராகவே வந்து வந்துட்டுருக்காங்க. மழைக்கு வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்காங்க செடி. அண்டு இவங்க வந்து வியட்நாம் பலான்னு சொல்லுவோம். ஸோ இவங்களையும் வந்து நம்ம மாடி தோட்டத்தில் தான் இருக்காங்க. இன்னும் காய்கள் வரல. செடியும் வந்து இப்போ தான் ஸ்லோவாக பிக்கப் ஆகிட்டு வருது. ஸோ நிறைய சேலஞ்சஸ் இருந்தது அந்த செடியில். அண்ட் இது வந்து ஆல் சீசன் மேங்கோன்னு சொல்லுவோம். எல்லா சீசன்லேயுமே வந்து மாங்காய் வந்து வரும். ஸோ இவங்களும் வந்து நல்லா வந்துட்டுருக்காங்க. அண்டு மல்லிச்செடி ஃபுல்லாகவே வந்து கவாத்து பண்ணி விட்டுருக்கோம். அண்டு இவங்களும் வந்து நல்லா துளுத்து வருவாங்க. அண்ட் இட்லி பூச்செடி பார்க்கவே ரொம்ப வைப்ரண்ட்டாக இருக்குது. பூ எல்லாமே சூப்பராகவே வந்து பூத்துருக்காங்க, நல்லா இருக்குது பார்க்கவே. இந்த இட்லி பூச்செடி உங்கள் வீட்டில் இருந்ததுன்னா கமெண்ட்லேயே வந்து சொல்லுங்கள். அண்ட் எல்லா மல்லிப்பூச்செடியும் இந்த வாட்டி வந்து கவாத்து பண்ணி விட்டாங்க. ஏன்னா அப்போ தான் வந்து இந்த மழை சீசனுக்கு வந்து நல்லா புது துளிர்கள் எடுத்து நிறையா பக்கக்கிளைகள் வைக்கும். அண்ட் இது வந்து ஒரு ரோஜா செடி. ரோஜா செடியும் வந்து ஃபுல்லாகவே வந்து கவாத்து பண்ணியாச்சு. பாருங்கள், நிறைய மொட்டுக்கள் வருது. ரோஜா செடியை பொறுத்த வரையும் இந்த நவம்பர் டிசம்பர் சீசனில் செடி வந்து அட்டகாசமாக வரும். நீங்கள் எதுவுமே பண்ணலனாலும் சரி, செடி சூப்பராகவே வந்து அந்த குளிர் ஏற்றுக்கிட்டு செடி நல்லா அழ அழகாக வரும். அண்ட் இது வந்து பார்த்திங்கன்னா வியட்நாம் சாத்துக்குடி. ஸோ இவங்களையும் வந்து நம்ம மாடி தோட்டத்தில் தான் வச்சுருக்கோம். இவங்க வந்து நம்மளோட புது ஃபேமிலியோட வரவு. ஸோ செடியும் நல்லா வேர் பிடிச்சாச்சு, நல்லா வந்துட்டுருக்கு. அண்ட் மாடி தோட்ட கொய்யா. ஸோ இந்த கொய்யா செடி நாங்கள் வைக்கவே இல்லைங்க. குருவியோ ஏதோ வந்து விதை போட்டு அதுலேருந்து வந்த செடி. ஸோ இப்போ வந்து அது மரம் மாதிரி வந்திருக்கு. ஸோ ரொம்ப சூப்பராக இருக்குது. அண்ட் இது நம்ம மாடி தோட்ட சப்போட்டா மரம் சூப்பராகவே வந்து வந்துட்டுருக்காங்க. ஸோ இவங்களும் வந்து நிறைய புது துளிர்கள் எல்லாமே வந்து எடுத்திருக்காங்க. நிறைய பூ வச்சுருக்குங்க. ஆனால் இது மழைலாம் கொஞ்சம் விட்டதுக்கப்புறம் தான் வந்து பிஞ்சு பிடிக்க ஆரம்பிக்கும். ஏன்னா மழை பெஞ்சிட்டே இருந்தால் பூ எல்லாம் உதிர்ந்து போயிடும். அண்டு இவங்க வந்து ஆரஞ்சு செடி. ஸோ இவங்களையும் வந்து நம்ம வச்சுருக்கோம். இவங்களும் வந்து நல்லா சூப்பராகவே வந்து வந்துட்டுருக்காங்க. அண்டு ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க மாடி தோட்டம் பார்க்கும்போது ரொம்ப பசுமையாக இருக்காங்க. அண்டு லெமன் செடி, லெமன் செடியும் வந்து நல்லாவே வந்து வந்துட்டுருக்காங்க. கொஞ்சம் இலை சுருட்டல் நோய் இருக்குது. பஞ்சகாவியா எல்லாமே வந்து நம்ம ஸ்ப்ரே பண்ணோம் அப்படின்னா சரியாக போயிடும். அண்ட் மருதாணி செடியும் வந்து நல்லாவே சூப்பராகவே வந்து நிறைய வளர்ந்துருக்கு. அண்டு வந்து பார்த்திங்கன்னா ட்ராகன் ஃப்ரூட்டும் சூப்பராக வந்திருக்கு. அதுக்கப்புறம் இந்த மாதுளையும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பிஞ்சு வைக்குதுங்க. ஆனால் பிஞ்சு வந்து நிற்க மாட்டேங்குது, கொட்டிடுது. ஸோ இதுக்கு எதனா சொல்யூஷன் உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா மறக்காமல் கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள், மாதுளை செடியில் எப்படி பிஞ்சு வந்து தக்க வைக்கிறதுன்றது. அண்ட் வாட்டர் ஆப்பிள் செடி இதையும் வந்து நம்ம கவாத்து பண்ணி விட்டுருந்தோம். கவாத்து பண்ணி விட்டோன்னே நிறைய பக்கக்கிளைகள் வந்து வந்துருச்சு. அண்ட் இது வந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ராபெரி கொய்யாங்க, சூப்பராக இருக்கும். ஆல்ரெடி நான் இதை பற்றி வீடியோ நம்ம சேனல்லையே போட்டிருக்கேன். இங்கே பாருங்கள், மேலே இருந்து ஒரு வியூ எடுத்தேன். எவ்வளோ பசுமையாக இருக்குது பாருங்கள். நம்ம வீட்டு மாடி தோட்டத்தோட ஸ்பெஷலே அதுதான். ஸோ அதுக்கு தான் நம்ம சேனலோட பேரும் வந்து பசுமை வீடு ஆர்கானிக் கார்டன்னு வச்சது. ஸோ முருங்கை செடி அண்டு வந்து பார்த்திங்கன்னா திராட்சை கொடி எல்லாமே வந்து கவாத்து பண்ணி விட்டோன்னே இந்த மழை சீசனுக்கு நல்லா புது துளிர்கள் எடுத்து வந்துட்டுருக்காங்க. அண்டு நம்ம மாடி தோட்டத்து மேலே இருக்க சில பூச்செடிகள், செம்பருத்தி, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா செண்பகம் பூ, அதுக்கப்புறம் பாரிஜாதம் பூ, அதுக்கப்புறம் மாடி தோட்டத்து மேலே இருக்க நெய் மிளகாய் செடி, இதெல்லாம் வந்து ஒரு அஞ்சு வருஷம் பழமையான நெய் மிளகாய். அண்டு இது வந்து பார்த்திங்கன்னா பாரிஜாத பூ. ஸோ ரெகுலராகவே வந்து நான் இதை பற்றிலாம் வந்து வீடியோ வந்து கொடுத்துருக்கேன். அண்ட் இது வந்து இன்னொன்று ஒரு வெரைட்டியான மல்லிப்பூ செடி. ஸோ நம் வீட்டு மாடி தோட்டத்தை பொறுத்தவரையும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பூச்செடிகள் வைப்போம். ஏன்னா அப்போ தான் வந்து மகரந்த சேர்க்கைக்கு இந்த தேனி இதெல்லாமே வந்து நம்ம மாடி தோட்டத்தை சே தேடி வரும். ஸோ அதனால நிறைய நன்மைகளும் இருக்குது. இந்த இது வந்து பார்த்திங்கன்னா என்னோடய மாடி தோட்டத்தோட வியூ பார்த்திங்கன்னா ஒரு ஃபாரஸ்ட் மாதிரியே இருக்கும் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது. உங்களுக்கு என்னோடய மாடி தோட்டம் வந்து ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் வந்து கமெண்ட்டில் வந்து ஒரு ஹார்ட்டை வந்து தட்டி விடுங்க. நன்றி மக்களே.